இதுல எப்படி போடணும்? எங்கிட்டு உடைக்கணும்?
ஏய், என்னடி தேங்காயோட வந்து நின்னுட்டு இருக்க?
என்னங்க? இல்லத்த, நானு
நீ கையில ஏதாவது வச்சாலே எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ உங்களை அடிக்கல.
ஆ
இது வந்து நான் புளிக்குழம்பு வச்சுட்டு இருந்தேனா, என் வீட்டுக்காரர் வந்து எனக்கு தேங்காய் அரைச்சி ஊத்துனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாரு.
ஆ சரி,
எவ்வளவு போடணும்னு தான் தெரிய மாட்டேங்குது. நானும் சுத்தி சுத்தி பாக்குறேன், இதை எப்படி இது பண்ணணும், எப்படி எடுக்கணும், ஒண்ணுமே தெரியல அத்தை.
உங்க அப்பா ஆத்தா இது கூட சொல்லாம வளர்த்தாங்க. எவ்வளவு தேங்காய் போடணும், எப்படி குழம்பு வைக்கணும், எப்படி சோறாக்கணும், இதெல்லாம் சொல்லவே இல்லையா?
எங்க அப்பா அம்மா யார் மண்டையில தேங்காவை போட்டு உடைக்கணும் இதெல்லாம் சொன்னாங்க.
அம்மா சாமி, நீ வந்து கொஞ்சம் தள்ளியே நின்னு பேசலாம்.
இல்ல இல்ல, எனக்கு இதான் வசமா இருக்கு. எங்க அப்பா அம்மா அது சொல்லல, எப்படி தேங்காவால அடுத்தவங்க மண்டைய உடைக்கிறது, எப்படி தேங்காவால மூக்குல ரத்தம் வர வைக்கிறது, இப்படிலாம் சொல்லி கொடுத்தாங்க.
ஐயோ, எனக்குள்ள கொஞ்சம் பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஆஹ் அந்த வசத்துக்கு வாங்க. சரி, இதை எப்படிதான் என்னதான் பண்ணணும்? இப்படி இருக்கு. நான் இளநீ தான் குடிச்சிருக்கேன்.
இவ செய்யறத பார்த்தா ஏதோ நம்மள பண்ணிருவாளோ, கொஞ்சம் பயமாவும் இருக்கு, கொஞ்சம் திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு.
ஓகே.
சரி வீடு, நான் இருக்கேல அத்தை, உனக்கு நான் சொல்லி தாரேன்.
ம் மென்டல் மாதிரி இப்படி புலம்பிக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் அத்தை. எப்ப பாரு மேக்கப் போடுறது, உட்கார்றது, அப்படியே ரீல்ஸ் பண்றது. இந்த காலத்துல உங்களுக்கு ரீல்ஸ். சரி சொல்லுங்க, எவ்வளவுதான் போடணும் சொல்லுங்க. இல்லாட்டி நம்ம தேங்காய் உடச்சு மாட்டேன்.
சொல்றேன் சொல்றேன். அரை மட்டும் போடு.
அரை மட்டுமா? அவர் தேங்காய் தானே போட சொன்னாரு. சரி திரும்பவும் கேட்போம்.
அரை தேங்காய் போடுறி, இது கூட தெரியாது. என்னமோ அப்படி பக்கு பக்குன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க.
உண்மையிலே மாத்த எனக்கு திரும்பி சொல்லுங்க.
அரை தேங்காய் போடுறி. ஐயோ, இவர பயமா இருக்கு.
அம்மா மன்னிச்சிருங்க. சரி நான் போய்
எதுக்குடி இப்படி என்னைய போட்டு அடிக்கிற?
அத்தை நீங்க தான் அரை தேங்காய் போடு, தேங்காய் இங்க இருக்கு, அதான் அரைச்சிட்டு அத்தை. சாரி அத்தை, நான் போய் போறேன்.
நான் அப்பவே நினைச்சேன் இவன் என்னமோ நம்மள பண்ண போறா அப்படின்னு. இது கரெக்டா இருக்கு. இவளுக்கு நான் சொன்ன தப்பா இருக்கு. அரைஞ்சிட்டாலே நம்மள புடிச்சு.